ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான, சிலருக்கு பயம் தரக்கூடிய ஆனால் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குளவி கூடு கட்டுறது. சில பேர் வீட்டில் குளவி கூடு கட்டினாலே ஐயோ அம்மான்னு பதறுவாங்க. ஆனால் இதை இடிக்கலாமா இடிக்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குங்க. அறிவியல் ரீதியாக பாதுகாப்பு சுத்தம் அப்படின்னு நாம் பேசினாலும் நம்ம ஆன்மீகத்தில் இதுக்குன்னு சில நம்பிக்கைகள் இருக்குது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். நம்ம பெரியவங்க, அதாவது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குளவி கூட்டை உடனே இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக குளவி வீட்டில் கூடு கட்டுவது என்பது ஒரு நல்ல சகுனந்தாங்க. குளவிகள் ரொம்ப சுறுசுறுப்பா உழைப்பா இருக்கும். அதோட கூடும் ஒரு கட்டமைப்போட இருக்கும். அதனால வீட்டில் குளவி கூடு இருந்தா அந்த வீட்டுல பணம் சேருங்க, செல்வம் பெருகும், எல்லா காரியமும் நல்லபடியா நடக்குங்க. ஒரு குளவி கூட்டை இடிச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள ஐஸ்வர்யத்தை நம்மளே போக்கிக்கிறதுக்கு சமங்க. குளவி கூடு இருக்கிற வீட்டில் நல்ல சக்தி இருக்குங்க. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சு இருக்கும். தெய்வ சக்தி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான அடையாளம்னு சிலர் சொல்லுவாங்க. அதனால குளவி கூட்டை நாம இடிக்கும் போது அந்த நல்ல சக்தியும் நம்மளே கலைக்கிற மாதிரி ஆயிருங்க. சில வீடுகளில் குளவி கூடு கட்டினால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு நம்புவாங்க. முன்னோர்கள் தான் நம்ம வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டை இடிக்கிறது முன்னோர்களுக்கு பிடிக்காத விஷயமா ஆயிரும். பொதுவா உயிரினங்களை நம்மளே போய் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட பண்பாடுங்க. குளவியும் ஒரு உயிர் தான். அது தன்னோட வாழ்வாதாரத்துக்காக கூடு கட்டுதுங்க. அதை நாமளே போய் இடிக்கிறது ஒரு விதமான அகிம்சைக்கு எதிரானது அப்படின்னு கூட சிலர் சொல்லுவாங்க. பொதுவா குளவி கூட்டை இடிக்கவே கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க. சில சமயங்கள்ல சில காரணங்களுக்காக இடிக்கலாம். குளவிகள் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பா குழந்தைகளுக்கு அபாயம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சா கூட்டை அப்புறப்படுத்துறதுல தப்பில்லை. ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு தான் முக்கியம். அதே மாதிரி கூடு ரொம்ப பெருசாகி வீட்டுக்குள்ள சுத்தத்தை பாதிக்கிற மாதிரி இருந்தா அப்போ கவனமா அப்புறப்படுத்தலாங்க. ஆன்மீக ரீதியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குளவி கூட்டை அப்புறப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்திட்டு, உங்களுக்கு நாங்கள் எந்த தொந்தரவும் கொடுக்க விரும்பலை, ஆனால் இங்கே இருக்கிறது எங்களுக்கு சிரமம், நீங்கள் வேற நல்ல இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு மனசுல வேண்டிக்கிட்டு ரொம்ப மெதுவாக குளவிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்புறப்படுத்தணுங்க. அப்போ குளவி கூடு இருந்தால் அதுங்க தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நாமளும் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தாங்க நல்லது. அப்படியே அப்புறப்படுத்த வேண்டி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக மனசுல வேண்டிக்கிட்டு செய்கிறது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்கள் இருந்தால் அதையும் தெளிவாக சொல்லுங்க.